ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்களுடைய திருவண்ணாமலை விவசாயி நண்பா. இந்த பதிவு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய காலகட்டத்தில் விவசாயம் பண்ணுறதுக்கு ஆட்கள் பார்த்தீங்கன்னா படிப்படியாக குறைஞ்சிக்கிட்டே வராங்க. எங்களுடைய இடத்துல பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு ஏக்கரா பார்த்தீங்கன்னா பன்னீர் ரோஸ், அதாவது பன்னீர் ரோஸ் பயிர் சாகுபடி செஞ்சுக்கிட்டு வரோம். ஃபர்ஸ்ட் களை வெட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஆள் கூப்பிட்டுருந்தோம். பார்த்தீங்கன்னா ஒரு இருபது ஆள் கூப்பிட்டுருந்தோம் ஒரு ஏக்கராவுக்கு. ஆட்களே பார்த்தீங்கன்னா எங்களுடைய கையெல்லாம் முள்ளு குத்துன்னு சொல்லிட்டு யாரும் ஆட்கள் வரலைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆக போகுது. நாங்கள் போயிட்டு பவர் வீடர், அதாவது பெட்ரோல் இன்ஜின், பெட்ரோல் இன்ஜின் பார்த்தீங்கன்னா முப்பதாயிரம் ரூபா. இப்போ பார்த்தீங்கன்னா அதுவே டீசல் இன்ஜின் எடுத்தீங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபா, ஐம்பத்தோராயிரம் ரூபாய் இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு டீசல் இன்ஜின் எடுத்திருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு பதினஞ்சு களை கிட்டத்தட்ட வெட்டிருப்போம் மிஷின் மூலயமா. இப்போ நாங்கள் அவங்க ஆள் வந்திருந்தாலும் நாங்கள் எந்த அளவுக்கு நாங்கள் எனக்கு கஷ்டம் தெரிஞ்சிருக்காது. ஆட்கள் வந்து வெட்டியிருந்தாலும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பன்னெண்டு களை வெட்டியிருந்தா நாற்பத்தெட்டாயிரம் வரையும் நாங்கள் ஆட்களுக்கு கொடுத்துருப்போம். அது நாங்கள் கொடுத்தாலும் எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஏன்னா ஆள் வந்திருந்தா நாங்கள் இந்த மிஷின் வாங்கியிருக்க மாட்டோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆட்கள் வரல, இந்த மிஷின் வாங்கிட்டு வந்து நாங்கள் ஓட்ட ஆரம்பித்தோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மிஷினோட ரேட்டே பார்த்தீங்கன்னா முப்பத்தோராயிரம் ரூபா தாங்க. ஆனால் ஆட்கள் பார்த்தீங்கன்னா வந்து களை வெட்டியிருந்தா நாற்பத்தெட்டாயிரம் மேலே ஒரு வருஷத்துக்கு நாங்கள் கொடுத்துருக்கணும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் எங்களுடைய காலத்தில் பன்னீர் வருஷம் நட்டு தாண்டிடுச்சு. இப்போ நாங்கள் மிஷின் வச்சு தான் வெட்டி வெட்டிட்டு இருக்கோம். வாங்க அந்த மிஷினுடைய பெர்ஃபார்மன்ஸை பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க இப்போ நம்ம மிஷினுடைய பெர்ஃபார்மன்ஸை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நீங்க பாத்தீங்கன்னா இதுல ரெண்டு கீர் இருக்கு, லோ ஹைன்னு சொல்லிட்டு இருக்கு. அதாவது first gear, second gear. First gear போட்டோம்னா நமக்கு பாத்தீங்கன்னா மெதுவா வெட்டும். மெதுவா வெட்டினாலும் நல்லா ஆழமா வெட்டிட்டு வரும். நம்ம செகண்ட் கீர் போட்டோம்னா ஃபாஸ்டா வெட்டு வரும். வெட்டு பாத்தீங்கன்னா எட்டு எட்டு வரும். ஃபர்ஸ்ட் நீங்க ஓட்டுறீங்கன்னா ஃபர்ஸ்ட் கீரை போட்டு ஓட்டுங்க. ஃப்ரெண்ட்ஸ் இப்ப பாத்தீங்கன்னா நம்ம களை வெட்டுற மிஷினை வச்சு பாத்தீங்கன்னா அதாவது பவரை வச்சு களை வெட்டிருக்கோம். இது பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு ஆழமா வெட்டின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா முக்கால் அடியில இருந்து ஒரு அடி ஆழம் வரலையும் பாத்தீங்கன்னா நம்மளுடைய மிஷின் பாத்தீங்கன்னா வெட்டி முடிச்சிருக்குங்க. பாருங்க நமக்கு எந்த அளவுக்கு ஆழமா இருக்கு சொல்லிட்டு. இப்ப நீங்க டிராக்டர் மூலியமா வெட்டினா கூட இந்த அளவுக்கு வெட்ட முடியாது. நம்ம இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கரா குறைஞ்சது ஒன்றரை ஏக்கரா நிலம் இருந்தா அவங்க பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பவர் வீடர் மிஷினை வச்சு பாத்தீங்கன்னா களை வெட்டி முடிச்சுக்கலாம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா நமக்கு அதிக அளவுல பாத்தீங்கன்னா லாபம் கிடைக்கும். ஏன்னா இன்னைக்கு நம்ம டிராக்டர் வச்சு ஓட்டினோம்னா அவங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு ஆயிரத்தி இரநூறுவா கொடுக்கணும். நம்ம மிஷினை வச்சு ஓட்டிட்டோம்னா, ஏன்னா இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கராவுக்கு கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டாயிரம் அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஆட்களை வச்சு களை வெட்டிட்டு இருக்கோம். ஆனால் இந்த மிஷினை வச்சு நம்ம வெட்டினோம்னா மிஷினோட பிரைஸே பார்த்தீங்கன்னா முப்பத்தோராயிரம் ரூபா. ஆனால் ஆட்கள் களை ஆட்கள் களை வச்சு வெட்டினா கிட்டத்தட்ட நமக்கு நாற்பத்தெட்டாயிரம் ரூபா, ஒரு கிட்டத்தட்ட எப்படி பார்த்தாலும் ஒரு பதினேழாயிரம் ரூபா நமக்கு லாஸ்ட்ல போயிட்டு இருக்கு. ஆனால் இந்த மிஷினை வச்சு வெட்டினோம்னா ஒரு வருஷத்துலயே நமக்கு மிஷின் சொந்தமாயிடும். இப்போ அடுத்ததா பார்த்தீங்கன்னா நம்முடைய சொந்த நிலத்துலயும் பார்த்தீங்கன்னா நம்மளே ஓட்டிக்கலாம். அடுத்து வேற யாராவது கையில போயிட்டு முல்லை செடி, காக்கட்டான், மல்லி, ஜாதி முல்லை எல்லா செடியும் பார்த்தீங்கன்னா ஓட்டி முடிச்சுக்கலாம். எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பார்க்குற நீங்க உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லைனாலும் எங்களை மாதிரி பல விவசாயிங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. விவசாயி என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா, திருவண்ணாமலை விவசாயி. விவசாயி இல்லை எனில் இந்த உலகில் எந்த ஒரு உயிரும் இல்லை. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நிலத்துல ஃபுல்லாக ஓட்டி காட்டுறோம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் இந்த மாதிரி மிஷினை வாங்கி நீங்களும் ஓட்டுங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த மிஷினை வாங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு எனக்கு நல்ல பெனிஃபிட் இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி மிஷினை வாங்கி ஓட்டுங்க. உங்களுக்கு பெனிஃபிட் இருந்தால் நம்மளுடைய சேனலை கமெண்ட் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நிலத்துல ஓட்டிருக்கோம். கிட்டத்தட்ட பாருங்க எவ்வளோ ஆழம் பாருங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முக்கால் அடியில இருந்து ஒரு அடி ஆழம் வரலையும் பார்த்தீங்கன்னா பேர்ந்துருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இதே மாதிரியே அடுத்த வீடியோ சந்திப்போம். Next video coming soon. Thank you for வாட்சிங்.